அனைவருக்கும் வணக்கம். ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன பரிகாரம் அப்படின்னாக்க, சமீப காலமாக நான் நினச்சது நடக்க மாட்டேங்குது, ஒவ்வொன்றையும் பிரச்சனையாக இருக்குது, நெகட்டிவ் தாட்டாக போகுது, ஏன் எனக்கு இப்படி இருக்குன்னு தெரில அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னாக்க, நவதானியம் வீட்டு பக்கத்தில் இருக்க கடையில் நவதானியத்தை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரிகிற முதல் பிள்ளையார் கோயில், அங்கே போயிட்டு நவதானியத்தை கீழே பரப்பி விட்டுட்டு ஒரு தேங்காய் அதில் போட்டு உடைங்க, செதறு தேங்காய். அப்படி உடைக்கும்போது என்னன்னாக்கா, நவதானியம் அப்படின்றது நவ கிரகங்களை குறிக்கிறது. அது ஏன் பர்டிகுலராக பிள்ளையார் கோயிலில் போய் உடைக்கிறோம், மற்ற கோயிலில் உடைக்க மாட்டோம் அப்படின்னாக்கா, சனி பகவான் 7:30 பிடிக்கிற டயத்தில் வந்து பிள்ளையார்கிட்ட போய் பிடிக்க வரும்போது இன்று போய் நாளை வா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்போ பிள்ளையாருக்கு நவகிரகங்கள் கட்டுப்படுது அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு அங்கே போய் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். கோச்சார கிரகங்கள் சப்போர்ட்டாக இல்லாதனால நமக்கு நெகட்டிவாக சில விஷயங்கள் நடக்கும். அது மாறுறதுக்காக நவதானியம், நவ கிரகங்கள் மொத்தமாக வச்சு அதில் தேங்காய் உடச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது செதறும். அப்போ நமக்கு பிரச்சனைகள் மாறும் அப்படின்ற ஒரு இதுக்காக இந்த பரிகாரம் நம்ம பண்ணுறோம். பண்ணுங்க, வாழ்க்கையில் ஏற்றங்கள் கட்டாயம் நடக்கும். நன்றி, வணக்கம்.